இந்த வேப்பம்பூ பறித்து juice போட்டுடலாம். இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் நிறைய பூ பூத்துருக்கு. வாங்க பூ பறிச்சிடலாம். இந்த மாதிரி வேப்பம்பூ பறித்து எடுத்துடணும். வேப்பம்பூ பறிச்சாச்சு, உருவி எடுத்துடலாம். வேப்பம்பூ பொறிக்கிற போது பார்த்து பொறிங்க, வெறும் சில்லரும்பு இருக்குது. இந்த மாதிரி கொத்து கொத்தாக பொறித்து இப்படி பூ பொறித்து எடுத்துக்கோணும். பூவை நல்லா கழுவி எடுத்துடணும். வேப்பம்பூ கழுவி எடுத்தாச்சு, உலகாயிட்டு போட்டுடலாம். வேப்பம்பூவை ஊற வச்சு வேக வச்சிடலாம். தண்ணி ஊற்றிடலாம். சீரகம், வேப்பம்பூ ஒலை காஞ்சதுக்கப்புறம் போட்டு வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டோம். இந்த கஷாயமெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் நாளைக்கு குடிச்சு பார்த்துடலாம். ஒரு நாள் வெடி மட்டும் ஊறிடுச்சு, எடுத்து கொதிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி வடித்து எடுத்துடணும். ம் வடித்தாச்சு. நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து குடிச்சிடலாம். நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். வேப்பம்பூ juice வடித்து குடிக்கலாம். வேப்பம்பூவில் செஞ்ச juice கொஞ்சம் கசப்பாக தான் இருக்குது. நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். வாய் புண்ணுக்கு, இரும்பலுக்கு, சளிக்கு எல்லாமுக்கும் இது ரொம்ப நல்லது. கிடச்சதுன்னா நீங்கள் போட்டு சாப்பிடுங்க.